25 வருஷமாக சாராயம் விற்கிறேன், ஆனால் ஒரு வாட்டி கூட அதை குடித்தது கிடையாது. கள்ள சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி பேட்டி. கைது செய்யப்பட்டுள்ள சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி இதுவரை கள்ள சாராயத்தை டேஸ்ட் பார்த்ததே இல்லை என போலீசாரிடம் வாக்குமூலம். 25 ஆண்டுகளாக சாராயம் விற்று வரும் தம் மீது ஏற்கனவே 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதாகவும் தகவல். நாடு விட்டு நாடு வந்து தீவிரவாதம் பண்ணுறான்ல, அவனை விட மோசமானவனுங்க இந்த மாதிரி ஆளுங்க. ஒரே நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம மக்களையே 25 வருஷமாக கள்ள சாராயத்தை கொடுத்து சொந்த மக்களையே அழிச்சிட்டு இருக்கான். இவனெல்லாம் என்ன பண்ணுறது? அதுவும் 70க்கும் மேற்பட்ட கேஸ்கள் இவன் மேலே இருக்கான். அப்படி இருந்தும் இவர் வந்து இவரோட பொதுப்பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. இந்த 25 வருஷமாக இவன் குறைஞ்சது 100 பேரையாவது கொன்று இருப்பான். தெரிஞ்சது 52 உயிரிழப்புகள், தெரியாதது இன்னும் எவ்வளோ இருக்கோ. கள்ள சாராய உயிரிழப்புக்கு அரசாங்கமும் அதிகாரிகளும் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, தற்செயலாக நடந்த விஷயத்துக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும், சட்டத்துக்கு புறம்பாக செய்கிறாங்க, அதை எங்களால் தடுக்க முடியலன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக அரசாங்கத்துக்கோ அதிகாரிகளுக்கோ தெரியாத நடக்க வாய்ப்பே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 25 வருஷமாக இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கான் ஒருத்தன்.